சிவன் மற்றும் பார்வதிக்கு மொத்தம் 8 குழந்தைகள் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை பார்வதி தேவி சிவனின் கண்களை கட்டினார். அப்போது சிவபெருமானின் வியர்வை துளியில் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை கண் பார்வை இல்லாமல் பிறந்தது. அப்போது ஹிராண்யக்ஷா என்னும் மன்னன் சிவனிடம் குழந்தை வரம் கேட்க தன் வியர்வையால் உருவான குழந்தையை கொடுத்தார். இந்த குழந்தை பெயர் அந்தஹா. இரண்டாவது குழந்தை மானசா. சிவனின் விந்துநாக தேவதை சிலையின் மீது பட்டதால் பிறந்தவர்தான் மானசா என்று சில புராணங்கள் கூறுகின்றன. மூன்றாவது குழந்தை குஜா. சிவபெருமான் தியானத்தில் இருக்கும்போது அவரது மார்பிலிருந்து சக்தி வாய்ந்த ஒரு கதிர்வீச்சினால் உருவானவர் குஜா என்று சில கதைகள் கூறுகின்றன. நான்காவது குழந்தை ஜோதி. ஜோதியை பற்றி இருவேறு கதைகள் உள்ளன. அதில் ஒன்று இவர் சிவபெருமானின் ஒளிவட்டத்திலிருந்து பிறந்தவர் என்றும், மற்றொரு கதை பார்வதி தேவியின் நெற்றியிலிருந்து வந்த தீப்பொறியிலிருந்து வந்தவர் என்றும் கூறுகின்றன. ஐந்தாவது குழந்தை ஐயப்பன். ஐயப்பனை பற்றி கட்டாயம் அனைவருக்குமே தெரியும். இவர் சிவன் மற்றும் மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவிற்கு பிறந்தவர். ஆறாவது குழந்தை அசோக சுந்தரி. விநாயகரைப் போன்றே இவரும் பார்வதி தேவியால் உருவாக்கப்பட்டவர். அதுவும் பார்வதி தேவியின் தனிமையை குறைக்கவே இவர் உருவாக்கப்பட்டதாக கதைகள் கூறுகின்றன. சிவன் மற்றும் பார்வதியின் மூத்த மகன்தான் முருகப்பெருமான். இவர் இயற்கை வழியில் சிவன் மற்றும் பார்வதிக்கு பிறந்தவராவார். சிவன் மற்றும் பார்வதியின் குழந்தைகளுள் மற்றொரு முக்கியமானவர்தான் முதன்மை கடவுளான துன்பங்களை போக்கும் விநாயகர். சிவனும் பார்வதியும் பிரபஞ்சம் முழுவதற்கும் தந்தை தாயாக கருதப்படுகிறார்கள். எனவே நாம் அனைவரும் சிவனின் குழந்தைகள் என்ற வகையில் கருதப்படுகிறோம். சிவனை தாயும் தந்தையாக நினைப்பவர்கள் கமெண்டில் சிவம் என்று பதிவிடவும்.